ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊடல்கள் எல்லாம் தேடலுக்காகவே, அத்தியாயம் 34. பார்கவி பார்க்காதது போல் மச்சானை பார்த்து கொண்டுதான் இருந்தாள். அவளுடைய காதல் மனம் அவன் தனியாக இருப்பதைக் கண்டு தவித்தது, துடித்தது. ஆனால் இனி அவனிடம் போய் மாட்டிக்கொள்ள விரும்பலை. பிள்ளைகள் அன்பான சூழ்நிலையில் வளரணும். அன்பை கூட முரட்டுத்தனமாகத்தான் காட்டத் தெரியும் அவனுக்கு. இருக்கட்டும், வாழ்க்கை இன்னும் வலிக்க வலிக்க அவருக்கு கற்றுக் கொடுக்கும். காதலித்ததே தப்பு என்று என்னை குத்திக்காட்டி பேசியதற்கு இன்னும் அனுபவிக்கட்டும் என்று நினைத்தாள். மேடையில் சடங்கு சுற்ற ஏற்பாடு நடந்தது. பங்காளி வீட்டு பெண்கள் செய்ய மேன்மதியும் அவர்களுடன் சேர்ந்து செய்தாள். ஆத்தா, அவளை ரொம்ப குனிய விடாதிய என்று கனகம் சொல்ல, ஆமாடி மதி, நீ நில்லு, நாங்க கையில் தர்றதை வாங்கி சுத்து என்றார்கள். அதன்படி வர்ஷாவை தூக்கி கொண்டு உறவுக்கார பெண் பின்னாடி நிற்க மேன்மதி சடங்கு சுற்றினாள். 3 முறை சுற்றினார்கள். முடிந்ததும் மனையிலேயே அவளை நிற்க வைத்து மாமன் சீர் செய்யணும். கனகம் வர்ஷாவை தூக்கி கொண்டு வந்தவர் மதியை ஓரம் கட்டிவிட்டு மகனிடம் அந்த பெட்டியை கொடுக்க, அதை வாங்கியவன் மனைவியிடம் கொடுக்க போக, வர்ஷா கையில் கொடு இலா என்றார். அவன் அம்மாவை பார்க்க, உன் மக கையில் கொடுத்து போடச் சொல்லு என்றார். அவனும் கொடுத்தான். வர்ஷாவை கனகம் தூக்கி கொண்டு சந்தனா கழுத்தில் போடச் சொல்ல, அந்த பெரிய ஆரத்தை சந்தனா கழுத்தில் வர்ஷா வைக்க சிந்தனா கொக்கி மாட்டிவிட்டாள். சடங்கு முடிந்தது. மாமன் கைப்பிடித்து அழைத்து மனையை விட்டு இறக்கினான். அவ்வளவுதான், சாப்பாடு ரெடி, எல்லாரும் வாங்க சாப்பிடலாம் என்று கூப்பிட்ட இலா பந்திக்கு போய்விட்டான். பார்கவிக்கு கனகம் ஏன் நகையை மேன்மதி கையில் கொடுத்து போடச் சொல்லலை என்று புரிந்தது. நாளைக்கு நான் தானே உனக்கு நகை போட்டேன் என்று பேத்தியை இவள் சொல்லிவிடக்கூடாது என்று நாசுக்காக நகர்த்தி விட்டார்கள் என்று புரிந்தது. மாமியார்கள் இப்படித்தான் குடும்ப அரசியல் செய்வார்கள். நடந்ததும் அதுதான். கூடுதலாக சந்தனா இவையெல்லாம் எனக்கு நகை போடக்கூடாது என்று சொன்னதும் ஒரு காரணம். விருந்து முடிந்து மற்றவர்கள் சென்றுவிட மண்டபத்தில் யாரும் இல்லை. வந்தது எல்லாம் இளந்திரையின் உறவுகள். அவர்கள் அவனுக்காக வந்தவர்கள். கனகத்தின் உறவுகளும் விருந்து கூட சாப்பிடலை, கிளம்பி விட்டார்கள். அவர்களுக்கு இன்னும் யோகவல்லி மேல் உள்ள வருத்தம் போகலை. கனகம் மற்றும் இளந்திரையனுக்காக வந்தார்கள். உமையாள் பேரன் பேத்தியை தூக்கி கொண்டு வந்து மகனிடம் கொடுக்க வாங்கி கொண்டான்.
பிரபு, ஏண்டா அப்பா கிட்ட வரலை என்று சமரன் கேட்க, அம்மா அழுகும் அதுதான் வரலை என்றான். என்ன சொல்ல முடியும் இதற்கு அவனால்? அவனுக்கு மனைவி மக்கள் மேல் கொள்ளை பிரியம் இருக்கு. ஆனால் அதோடு சேர்ந்து சில பிடிவாதங்களும் இருக்கு. மகள் அவனை கண்டுகொள்ளவில்லை. அவனிடம் இருந்து மல்லுக்கட்டி இறங்கி தளிர் நடை போட்டு மாமா மாமா என்று சென்றாள். மாமன் அவளை தூக்கி ஒரு சுற்று சுற்ற அந்த சின்ன தேவதை கிலுக்கி சிரிக்க அவளை முத்தமிட்டான். அவள் மாமனிடம் விளையாட பிரபுவும் இறங்கி ஓடிப்போய் அவனும் மாமனின் காலை கட்டிக்கொள்ள இருவரையும் இரு கைகளில் தூக்கி கொண்டு தன்னை மறந்து அவர்களுடன் பேசினான் மாமன். அதை பார்த்த இலா, தும்பை விட்டுட்டு வாழை பிடிக்காதே சொல்லிட்டேன். 10 வருஷம் ஓடி போகும். திரும்பி பார்த்தால் உன் கூட யாரும் இருக்க மாட்டாங்க. தம்பி தங்கை எல்லாம் அவரவர் குடும்பத்தோடு இருப்பாங்க. நீ மட்டும் தனியாக இருப்பாய். உன்னோட வரட்டு பிடிவாதத்துக்காக விட்டுட்டு உன்னோட வரட்டு பிடிவாதத்தை விட்டுட்டு அவகிட்ட பேசு என்றான். பேசணும் என்றான். அப்பாடி டேய், நீ முன்ன மாதிரி அவகிட்ட பேசின அவ உன் பக்கமே வரமாட்டா சொல்லிட்டேன். கொஞ்சம் நயமா பேசு என்றான். எனக்கு தெரியும், நீ வாயை மூடு என்றான் சமரன் கோபமாக. அட, எம்மேல கோபப்பட்டு என்னடா பண்ண என்று நண்பனின் முதுகில் தட்டிவிட்டு போனான். மேன்மதி சாப்பிட்டவுடன் அவளை கூட்டிக் கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு கதவை பூட்டிக்க, ஏதாவது வேணும்னா உடனே ஃபோன் பண்ணு, சமையல்காரம்மா உனக்கு துணைக்கு படுப்பாங்க என்று விட்டு அவன் போய்விட்டான். அவள் பதில் பேசாமல் உள்ளே வந்து உடை மாற்றிவிட்டு படுத்தாள். மறுநாள் காலை வீட்டிற்கு வந்தவன் கிளம்பலையா என்று கேட்க, இல்லை நான் வரல என்றாள். அவனும் திரும்ப கூப்பிடலை. திருமணம் கோலாகலமாக நடந்தது. கௌதம் வேண்டுமென்றே மேன்மதியை பார்க்கலாம் என்று நேற்றே வந்தான். அவனை பார்த்ததும் சமரன் இலாவுக்கு வெகு கடுப்பு வந்தது. காட்டிக்கலை. அவனுக்கு இனி மேன்மதி தேவையில்லை. ஆனால் நண்பர்கள் இருவரையும் சீண்டி பார்க்க வேண்டும் என்ற எண்ணம், கோபம் அடி நெஞ்சில் புகைந்தது. ஆனால் இதில் அவனே எதிர்பாராத ஒரு திருப்பம். சிந்தனா அவனிடம் வந்து நன்றாக பேசியது, சாப்பிட கூட்டி சென்றது, வாங்க போட்டோ எடுத்துக்கலாம் என்று போட்டோ எடுத்தது. யோகாவுமே நன்றாகத்தான் பேசினார். காரணம், அம்மா எனக்கு அவரை பிடிச்சிருக்கு என்று உனக்கு தெரியும் தானே, அப்புறமும் ஏன் நீ அவர்கிட்ட அன்னைக்கு அப்படி பேசின? இனி பார்த்தா நல்லா பேசணும், எனக்கு அவரை பிடிச்சிருக்கு, எனக்கு படிப்பு முடிஞ்சிருச்சு, சந்தனா கல்யாணம் முடியவும் என்னோட கல்யாணத்தை பேசி முடித்து விடு என்றாள். அப்போதுதான் யோகாவிற்கு மகளின் ஆசை ஞாபகம் வந்தது. அதுதான் இன்று நன்றாக பேசினாள். அவனையே நோட்டம் போட்ட சமரன் இலா கண்களுக்கு இது தப்பலை. என்னடா இவங்க எல்லாரும் இப்படி அவனோட பேசுறாங்க என்றான் சமரன். ஆமாடா, எனக்கு தெரியல, அம்மாவுக்கு சொந்தம் தானேடா, அதுதான் போல என்று விட்டான். ஆனால் சிந்தனாவின் ஆர்வம் ததும்பிய பார்வை அவனுக்கு சரியாக படலை. இலாவிடமும் சொல்லிவிட்டான். கௌதம் அவர்களை தேடி போகலை, இவர்கள்தான் வந்தார்கள். பொண்ணு மாப்பிள்ளை ஊருக்கு கிளம்ப பின்னாடியே சீர்சாமான் ஏற்றிய வண்டியுடன் இலாவும் யோகாவும் போக சமரன் தான் திருமண மண்டபத்தை காலி செய்து கொண்டு போய் வீட்டில் வைத்தான். கனகம் சொன்ன வேலைகளை செய்தான் சமரன். மனைவி மக்கள் பின்னாடி போக முடியலை. பார்கவி செம்ம விவரம். அன்று மாலையே அண்ணனின் காரில் ஊருக்கு பிள்ளைகளுடன் திரும்பிவிட்டாள். சமரனின் கண்களில் இருந்த குழந்தைகளுக்கான தவிப்பை புரிந்து கொண்டாள். அதுதான் உடனே கிளம்பிவிட்டாள். அவன் அம்மா அப்பா அப்படி என்ன சண்டை, மருமகன் கூட சேர்ந்து வாழ வேண்டியது தானே என்றார்கள். ஐயோ, இந்த தொல்லைக்கு தான் நான் சீக்கிரம் கிளம்ப வேண்டும் என்றாள். கிளம்பியும் விட்டாள். சமரன் வீட்டுக்கு வந்த போது மேன்மதி வெளியே வரவே இல்லை. கணவனும் யோகாவும் காரில் வீடு திரும்ப இரவு 11 மணி ஆனது. மறுநாள் நல்ல அலுப்பு. எல்லாருமே லேட்டாத்தான் எழுந்தார்கள். மறுநாள் தான் பொண்ணு மாப்பிள்ளை மறு வீட்டுக்கு விருந்துக்கு வருகிறார்கள். அதற்கான ஏற்பாடுகளும் நடந்தது. மறுநாள் காலை சந்தனா தன் கணவனுடன் இங்கே வந்தாள். சமையல்காரம்மாவும் யோகாவும் சேர்ந்துதான் சமைத்தார்கள். மாப்பிள்ளை வீட்டார் வந்தவர்கள் விருந்துக்கு பின் கிளம்பி விட்டார்கள். சந்தனாவும் அவள் கணவனும் மட்டும் இருந்தார்கள். அன்று மொட்டை மாடியில் சந்தனா கணவனுடன் நின்று பேசிக்கொண்டு இருந்தபோது இலா ஏதோ வேலையாக மொட்டை மாடிக்கு போனவன் பாதி படியிலேயே அவர்கள் பேச்சு சத்தம் கேட்கவும் திரும்ப மேன்மதி பற்றி பேசவும் நின்றான். தனா, உன் மாமா மனைவி கூட நீ பேச மாட்டியா என்று கணவன் கேட்க, நான் ஏன் பேசணும், அவளே இங்கே ஒண்ட வந்தவ. என் மாமா லூசுத்தனமா அவரோட நண்பனுக்காக 10 பைசா இல்லாமல் கட்டின துணியோட கூட்டிக்கிட்டு வந்துட்டாரு. அந்த கோபம் இன்னும் ஆயாவுக்கு இருக்கு. ஆமாம், இது அவங்க வீடு தானே, அவங்க ஏன் அந்த பழைய வீட்டில் இருக்காங்க? அவ வீடு ரொம்ப ரொம்ப சின்ன ஓட்டு வீடு, அதுக்கு இந்த வீடே அவளுக்கு பெருசு தான். அங்கேயே இருக்க வச்சுட்டாங்க ஆயா என்றாள். இலாவிற்கு கோபம் வந்தது. இது என் வீடு, என் மனைவிக்கு உரியது. நான் ஏதோ பழைய ஞாபகம் வருமேன்னு அங்கே இருக்கேன். பேச்சப்பாரு, நன்றி கெட்டதுக என்று நினைத்தான். திரும்ப வந்துவிட்டான். அவர்கள் போகும் வரை அவன் அங்கே போகலை. சாப்பாட்டை எடுத்து வரச் சொல்லி சாப்பிட்டான். 10 நாளில் மனதை தேற்றிக் கொண்டான். தகப்பனில்லா பிள்ளைகள் போகட்டும் என்று விட்டான். அடுத்த ஒரு மாதமும் வீட்டில் இருக்கும் போது மேன்மதியை சாப்பிட வைப்பான், ஜூஸ் கொடுப்பான். இப்போது எல்லாம் அம்மா பார்த்து கொள்வார்கள் என்று அவன் விடுவதே இல்லை. இன்னும் அம்மாவுக்கு காட்ட முடியாத கோபம் அவள் மேல் இருக்கு என்று புரிந்து கொண்டான். ஏண்டா இன்னைக்கு பார்கவி கூட பேசலையா என்று இலா கேட்க, எல்லா வேலையும் முடிச்சு நான் போறதுக்குள்ள அந்த கேடி அண்ணன் வீட்டுக்கு போயிட்டா. வரட்டும், எங்கே போக போறா? சதுரனின் திருமணம் முடியட்டும் என்றான். ஏண்டா என்னோட கடமைகளை நான் முழு மூச்சா முடிச்சுட்டு போறேன் என்றான். அதுவும் சரிதான் என்று தீவிரமாக சதுரனிற்கு பெண் பார்த்தார்கள். இப்போது 4 மாதம் முடிந்து 5வது மாதம் நடந்தது மேன்மதிக்கு. கோவிலில் கூட்டி போய் எளிமையா தீர்த்தம் கொடுத்தார்கள். சந்தனா கணவன் அமெரிக்கா போய்விட்டான். அவன் போன 15 நாளில் சந்தனா தன்னால் மாமியார் வீட்டில் இருக்க முடியாது, விசா வரும் வரை நான் இங்கேதான் இருப்பேன் என்று வந்துவிட்டாள். ஏன்னு கேட்டதுக்கு மாமியார் வேலை சொல்லிக்கிட்டே இருக்கார், நாத்தனார் வச்சதுதான் சட்டமா இருக்கு, அது என் வீடு, எனக்கு அங்கே மரியாதை இல்லை என்றாள். என்னடா இது இம்சையா இருக்கு என்று யோகாவும் கனகமும் நொந்து போனார்கள். இலா அவளை வா என்றதோடு சரி, ஏன் வந்தாய், எதுக்கு வந்தாய், எதுவுமே யாரிடமும் கேட்கலை. அவள் மாமனார் அவனை கூப்பிட்டு, என்னப்பா உன் அக்கா மக எந்த வேலையும் செய்யாம சும்மா போன பார்த்துக்கிட்டே இருக்கு, என் வீட்டில் லேசா ஏதோ சொன்னதுக்கு கோவிச்சுக்கிட்டு வந்துருச்சு என்றார். அப்படியா, எனக்கு தெரியாது, பொண்ணுங்க விஷயம் அம்மாவுக்குத்தான் தெரியும், நான் எதையும் கேட்டுக்கிறது இல்லை என்று அம்மா கிட்ட ஃபோனை கொடுத்துவிட்டு போய்விட்டான். வந்தபின் கனகம் ஏதோ பேச வர, அம்மா அவர்கிட்ட சொன்னதுதான் உனக்கும், எதுவா இருந்தாலும் நீ பார்த்து பேசிக்க, என்னை இதில் எதுலையும் இழுக்காத என்றான். கல்யாணத்தப்ப கூட நல்லா தானேடா இருந்தாய், இப்போ ஏன் பட்டும் படாமல் பேசுகிறான் என்றார் புரியாமல். அடுத்த 15 நாளில் சந்தனா கர்ப்பமாக இருக்கிறாள் என்று தெரிய மொத்த குடும்பமும் சந்தோஷப்பட்டார்கள். மாமனார் மாமியாரும் வந்து பார்த்துவிட்டு, 2 கர்ப்பிணி பெண்கள் ஒரே வீட்டில் இருக்கக்கூடாது, நாங்கள் எங்கள் மருமகளை கூப்பிட்டுக்கிட்டு போகிறோம் என்று அவர்கள் சொல்ல சந்தனாவிற்கு கோபம் வந்துவிட்டது. நான் எதுக்கு வரணும், இது எங்கள் வீடு, இந்த வீட்டில் எனக்கு உரிமை இருக்கு, நான் ஏன் வரணும், அவளுக்குத்தான் போக இடமில்லை, அனாதை அவதான் வீட்டை விட்டு போகணும், எனக்கு என் அம்மா ஆயா எல்லாரும் இருக்காங்க, நான் ஏன் உங்கள் வீட்டுக்கு வந்து அனாதை மாதிரி கிடக்கணும், மாசமாக இருக்கிற பொண்ணுங்க அம்மா வீட்டுக்கு வந்து வர்றது தானே நியாயம், நான் நியாயமாக தான் வந்திருக்கேன், நான் உங்கள் கூட வர முடியாது, அவளை வீட்டை விட்டு அனுப்புங்க என்றாள். இளந்திரையனுக்கு கோபம் வந்துவிட்டது. அவ என் பொண்டாட்டி, அவ வீட்டில் தான் அவ இருக்கா, நீ உனக்கு எங்கே இஷ்டமோ அங்கே இரு என்றவன் வெளியே போய்விட்டான். மேன்மதிக்கு இந்த பேச்சு கேட்டது.
அவளால் என்ன பேச முடியும்? ஆனால் இளா மறுநாளே வீட்டிற்கு தேவையான அடுப்படி சாமான்களை வாங்கி வந்துவிட்டான். அதிகாலை மனைவியை எழுப்பி குளிக்கச் சொல்லி தானும் குளித்து பிரம்ம முகூர்த்தத்தில் பாலை காய்ச்சினான். மேன்மதி சர்க்கரை பொங்கல் வைத்தாள். காலையில் அந்த பழைய வீட்டு சாமி அறையில் சாமி கும்பிட்டார்கள். மதி, 5 மாதம் ஆயிருச்சு. டாக்டர் இனி நீ நல்லா வேலை பார்க்கலாம்னு சொன்னாங்க தானே? நம்ம 2 பேருக்கு நீயே சமைச்சிரு. ஏதாவது உதவி தேவைன்னா கேளு, நானே செய்கிறேன் என்றான். சரி என்றாள். மறுநாள் காலை அவர்கள் அங்கே சாப்பிட போகலை என்றதும் யோகா கூப்பிட வந்தார். அக்கா, நாங்கள் இனி இங்கே தனியாக வந்துட்டோம். இனி உங்களுக்கு தேவையானதை நீங்கள் செஞ்சுக்கங்க. அம்மாவை இங்கே வந்து சாப்பிடச் சொல்லு என்றவன் சமையல்கார அம்மாவை கூப்பிட்டு சம்பளத்தை கொடுத்துவிட்டு, என் மனைவியோட பிரசவ சமயத்தில் 6 மாதம் கூட இருந்து உதவுங்க, அப்போ நான் சொல்லிவிடுறேன் என்று அனுப்பிவிட்டான். வீட்டு வேலை செய்யும் ஆட்கள் எல்லாரையும் அனுப்பிவிட்டான். ஏண்டா இப்படி பண்ணுற என்று கனகம் கேட்டதற்கு, சம்பளம் கொடுக்க முடியலை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கே பண கஷ்டம், அதுதான் என்று சொல்லியவன் அந்த வீட்டில் அவன் அறையில் இருந்த சாமான்களை அள்ளி இந்த வீட்டிற்கு கொண்டு வந்து விட்டான். தன் அறையை பூட்டி விட்டான். மகள் வர்ஷாவை தன்னுடன் கூட்டி வந்து விட்டான். ஏண்டா இப்படி பண்ற என்றார் அம்மா.